வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, நமது ஊரில் ஜோம்பி ஒன்று சுத்தி கொண்டு இருக்கிறது. அது சின்ன பசங்க எல்லாம் பாத்துச்சுன்னா புடிச்சின்னு போய் கடிச்சு சாப்பிட்டுடுது. அதனால சின்ன பசங்க யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இருங்க. இதோட செய்தி முடிஞ்சிடுச்சு. டாடா, பாய் பாய். என்னது ஜோம்பியா?
ஐயோ அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. அம்மா வேற வீட்ல இல்ல.
பயப்படாத மோனிகா, அதான் நான் இருக்கேன்ல.
ம்.
சரி நம்ம வா கேட்ச் போட்டு விளையாடலாம்னா கொஞ்ச நேரத்துக்கு.
ஆ சரிண்ணே. இந்தா இந்தா.
இந்தா இந்தா.
அண்ணா, உனக்கு ஏதோ இடி இடிக்கிற மாதிரி சத்தம் கேக்கல?
ஆமா மோனிகா, எனக்கும் கேக்குது.
இரு, நான் போய் வெளிய பாக்குறேன். அண்ணா, வெளிய ஜோம்பி இருக்குடா, நீ வேணா போய் பாரு.
சரி சரி வா போலாம். ஐயோ ஜோம்பி வெளியே நிக்குது மோனிகா.
ஆமாண்ணா, இப்ப என்னடா பண்றது?
மோனிகா வா, சீக்கிரம் வீட்டுல போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கலாம்.
ஆ
மோனிகா, என்ன நடந்தாலும் நம்ம இங்கே இருக்கலாமா? இந்த இடத்த விட்டு போவானா, சரியா?
சரிண்ணா. அண்ணா, நீ எதுக்கும் இங்கே இரு, நான் ஜோம்பி போயிடுச்சான்னு ஜன்னல்ல போய் பாத்துட்டு வரேன். அண்ணே, ஜோம்பி போயிடுச்சுன்னு நினைக்கிறேனே. ஜோம்பி எங்களை ஒண்ணும் பண்ணாத, எங்களை விட்டுரு.
ஜோம்பி எங்களை விட்டுடு, எங்களை ஒண்ணும் பண்ணாத பிளீஸ். ஜோம்பி எங்களை விட்டுடு.
ஐ, இந்த ஜேசிபி மிஷினை மோனிகா கிட்டே பிரபு கிட்டே காட்டலாம். ஐயோ, இந்த ஜாம்பி மோனிகாவை பிரபு கட்டி போட்டுச்சு. இது உடனே பாபா கிட்ட சொல்லணும்.
என்ன ஐசக் கால் பண்றான்? ஹலோ ஐசக், என்ன விஷயம்?
பாபா, நீங்க எங்க இருக்கீங்க?
என்ன விஷயம் ஐசக், சொல்லு.
பாபா, இந்த ஜோம்பி பிரபுவையும் மோனிகாவையும் கட்டி போட்டு வச்சிருக்கு.
என்ன ஐசக் சொல்ற? அப்படியா? நான் உடனே கிளம்பி வரேன். நம்ம போய் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தலாம்.
ஆ, சரிங்க பாபா, நான் போன வச்சிரேன்.
ஜோம்பி எங்களை ஒண்ணும் பண்ணாத, ப்ளீஸ் எங்களை விட்டுடு.
ஏ ஜோம்பி, நிறுத்து உன் வேலைய. ஏ பாபா வந்துட்டாரு.
ஏய், ஜாலி ஜாலி.
ஒழுங்கு மரியாதை அவங்க ரெண்டு பேரை விட்டுடு.
ஹே பாபா, உன்னால இவங்களை காப்பாத்தவே முடியாதே. நான் அவங்கள சாப்பிட போறேன்.
விட மாட்டியா? இந்தா வாங்கிக்கோ.
ஆ, வேணாம், வேணாம், வேணாம். ஏய், பாபா நம்மள காப்பாத்திட்டாரு, பாபா நம்மள காப்பாத்திட்டாரு.